என்ன சார் பேட்டி கொடுக்கறதுக்கு உரிமை இல்லைங்களா?
வெளியே விட மாட்டாங்க.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர்
ஊடக நண்பர்கள்.
ஊடக பேட்டி கொடுக்கறதுல என்ன சார் தவறு இருக்கு? ஏதாவது இருக்கா? சட்டம் ஒழுங்கு தான் பாதிக்குதா? இல்ல நாங்க ஏதாவது கடை அடை பண்றோமா? சாலை மறியல் பண்றோமா? இருங்க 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 ஒரு நிமிஷம்.
சார் சார் வேண்டாங்களா சார்? வேண்டாங்களா?
ஏய், ரோட்ல வந்து உட்காருங்க. பிரஸ் மீட் அனுமதிக்கலாம், ரோட்ல உட்காருங்க சார்.
ஒரு பப்ளிக்
பிரஸ் மீட் ரோட்ல உட்காருங்க.
ரெண்டு நிமிஷம்.
ரோட்ல உட்காருங்க.
ரெண்டு நிமிஷம்.
நான் ஏன் சார் ரோட்ல உட்காருங்க? அனுமதி இல்லையா? ஒரு ஆள் தலைவர் மட்டும் பேசுறாரு, தலைவர் மட்டும் பேசுறாரு, தலைவர் பேசுறாரு, அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஊடக நண்பர்கள் எல்லாரும் நீங்க பாருங்க, ரொம்ப கட்டுப்பாடா
பாருங்க,
ஆ
அமைதியா மாவட்ட நிர்வாகத்தை மதிச்சு, காவல்துறையை மதிச்சு, காவல்துறையினுடைய சட்டத்தை மதிச்சு, சட்டம் ஒழுங்கு
ஆமா,
நடமாடக்கூடாதுன்னா வீட்டு சிறை போடுவீங்களா?
பாதிக்கப்படாத வகையில நாங்க பண்றோம். ஆனா இப்ப காவல்துறையில எல்லா அதிகாரிகளையும் சொல்லல, ஒரு ரெண்டு பேர் பண்றது நியாயம் தானே. நீங்க பாருங்க, நீங்க பத்திரிகை நண்பர்கள் பாருங்க, இதை செய்தியாக எடுத்துக்காங்க.
எல்லா பத்திரிகை ஊடகங்களும் பார்த்துக்கங்க.
நான் சொல்ற செய்தியை இதை எடுத்து எனக்கு கிளிப்பு கொடுங்க. நான் முதலமைச்சர்கிட்டையும் ஹோம் செக்ரட்டரியும் டிஜிபி நீங்க ஒண்ணும் பண்ணல, அமைதியா.
சட்டமன்றத்துக்கு முன்னாடி உட்காருங்க. இப்ப நாங்க
சாலையில உட்காரல,
நான் என்ன பண்றேன் சொல்லுங்க.
சாலையில உட்கார மாட்டேங்க.
கடை அடைக்க சொல்லல.
நான் கடை அடைக்க சொல்லியே சொல்லல, நேத்திக்கே சொல்லியாச்சு.
பாருங்க
இப்போ பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்துட்டு போறேன்.
என்ன இருக்குன்னு பார்க்கல வந்து
இதை பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உங்களை பார்க்க கூடாதா? எதுக்கு உங்களை உங்களை போய் தடுக்கிறாங்களே?
எந்த விதத்துல நியாயம்னே தெரியல சார். இது
இதெல்லாம் அதை இருங்க.
நாங்க ஏதோ கடையை மூட அடைக்கலாம் சொல்லுங்க.
வரம்பு மீறிய செயல் சார் இது.
இது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக உரிமையை உரிமையை நசுக்கிறது. நாலாவது தூண் நாட்டுல ஊடகம், அவங்க போய் குரல் உரிமை நசுக்கிறீங்க. அவங்க எவ்வளவு
அவங்களையும் தடுத்து
யாருக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ணீங்களே சார்?
நாகரிகமா நடந்துக்கிறாங்க.
நான் எந்த டிஸ்டர்ப் பண்றேங்க சார்?
நான் ஒண்ணும் இல்லை, காவல்துறைக்கு விரோதமா ஏதாவது பண்றோமா?
எந்த டிஸ்டர்ப் பண்ணீங்களா
நான் பேட்டியில் கூட என்ன சொல்ல போறோம்,
பப்ளிக் பிளேஸ்
சார்? பப்ளிக் எங்க ஓகே சார், பப்ளிக்
காவல்துறை கடமையை செஞ்சாங்கன்னு சொல்ல போறோம்.
எல்லா கட்சிக்காரும் கொடுக்குறாங்களே,
இப்ப கடையை கடமையை மீறி நீங்க ரொம்ப சர்வ அது சொல்லக்கூடாத வார்த்தை எனக்கு நல்லா இல்லை, நான் பண்ணக்கூடாது.
பத்திரிகையாளர் வரும்போது அவங்க எங்க வேணாலும் நிக்குவாங்க, நாங்க எங்க வேணாலும் கேளு.
இவரை முகத்தை நல்லா எடுங்க, எடுத்து எனக்கு போட்டோ எடுக்கப்பா, ரெண்டு பேர்த்தையும் எடுத்து கொடுப்பா, எடுத்து கொடுப்பா.
பத்திரிகையாளர் தள்ளி விடுறீங்களே, எந்த விதத்துல சார் நியாயம் இது? ஒரு டிஎஸ்பி ஏடிஎஸ்பி சேர்ந்து பத்திரிகையாளர் கீழே தள்ளுறீங்களா, எந்த விதத்துல நியாயம் இது சார்?
நாங்கள் என்ன பண்றோம்?
இது
என்ன ப
தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட்
பத்திரிகையாளர் கீழே தள்ளுறீங்க, நீங்க
உங்களுக்கு நல்ல பேர் வேணும்னு சொன்னா உங்களுக்கு
பத்திரிகையாளர் தள்ளாங்களா சார்?
ஊடகத்துறை நீங்க கீழே தள்ளலாமா?
இருங்க,
காவல்துறை
சார் சார் ரொம்ப ரொம்ப
காவல்துறையில உங்களுக்கு நல்ல பேர் வேணும்னு சொன்னா நான் மேலே பேசுறேன், இவங்கெல்லாம் ரொம்ப அராஜகமாக பண்றாங்க, அடக்குமுறை, இவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுங்கன்னு சொல்லுமா சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை
இங்கே இன்னும் நாலு வருஷம் இருக்கு சார்.
இப்போ ஏன் இப்போ இப்படிலாம்
இல்லை சார்,
என்ன இந்த மாவட்டத்தை
பண்றீங்க?
தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட் இருக்கும் போது இடத்துல
நீங்க மா முழுமையா பாத்துக்காங்க.
குடி தண்ணீருக்கு நீங்க அடக்குமுறை பண்றீங்க.
வேண்டாம் சார் நாங்கள் சொன்னோம். இந்த ஒரு இதில் மட்டும் இது வேண்டாம் சார்.
குடி தண்ணீர் கேட்கறதுக்கு,
பார்ட்டி ஆஃபீஸ் அதுதான் சார்ட்ட கேட்டுக்கிற ஆரம்பத்துல இருந்து
குடி தண்ணி இருக்கு.
பார்ட்டி ஆஃபீஸில் இடம் இல்லை.
குடி தண்ணீருக்கு அடக்குமுறை பண்றீங்க.
சரி, இப்போ ஒன்றும் வேணாம், இரு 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 இரு. இப்போ இங்கே ஓ ரோட்டுக்கும் ஓரமாக நிற்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. உங்களையே கேட்குறேன், எங்கள் ஆஃபீஸுக்கு முன்னாடி இடம் இல்லை, இது குட்டி இடம் இரு, அப்புறம் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கலாம்.
சாலை ஆமா,
வாங்க, நீங்கள் ரோட்டில் நின்றுங்க.
சார்
மறியல் மறியல் மாதிரி ஆகிடாங்க.
வாங்க சார், பக்கத்துல வாங்க சார், போலாம்
அங்க இடம்
நான் உங்கள் அங்கே
சார்.
கிடையாது சார்,
நின்று ரோட்டில் நின்று, ஏன்னா
சார் போலாம்
ஓரம் நிக்கிறதுக்கு இடம் கிடையாது.
அங்கே இடம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ரோட்டில் நின்று என்ன பண்ணுறோம், உங்கள் அனுமதியோட.
ஆ, நீங்க
சார்.
அதுக்கு வழக்கு
அனுமதி கொடுங்க,
சரிங்க சார்.
கிழக்கு வந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் அனுமதியோட
சரி, ஆஃபீஸார் போலாம் சார்.
பார்ட்டி ஆஃபீஸ்
நாங்கள் ரோட்டில் நின்றுக்கிட்டே பண்ணுறோம்.
போலாமா சார்?
ஆஃபீஸார் போலாங்களா
சரியா?
ரோடு பிளாக் ஆனாலும் பிரச்சனை இல்லைங்களா?
ரோட்டில் நின்றுக்கலாமா?
சார்? ஆஃபீஸார் போலாங்களா?
பார்ட்டி ஆஃபீஸாக கொஞ்சம் பப்ளிக் டிஸ்டர்ப் இல்லாமல் சார் கொடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை, பா பார்ட்டி
சரி சரி
பப்ளிக் அங்க டிஸ்டர்ப் ஆகுது சார்.
பார்ட்டி ஆஃபீஸ் பப்ளிக் டிஸ்டர்ப் இல்லாமல்
போலாம், ஆஃபீஸார் போலாம்.
அது சின்ன இடம், அந்த இடம் உள்ள நிக்க முடியாது.
சார், ஏடிஎம் சார், பிக்கப் பண்ணுங்க சார். எங்க சார் பண்ணுங்க சார், பிக்கப் சார், பண்ணுங்க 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 சார். எம்எல்ஏ கிட்ட சொல்றீங்க.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
எங்களை பிக்கப் பண்றீங்க, பிக்கப் பண்ணுங்க சார்.
தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இருந்தா பண்ணுவோம் சார் சொன்னேன்.
ஏடிஎஸ்பி சார்,
நாங்க மாவட்டத்தில் மாவட்ட மக்களுக்காக இருக்கிறேங்க சார்.
நான் நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க எம்எல்ஏ இருக்கிறீங்க, நீங்க எம்எல்ஏ இருக்கிறீங்க.
எங்களை பிக்கப் பண்றீங்க.
நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
எவ்வளவு அதாங்க எம்எல்ஏ எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா?
பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் பண்ணுவோம் சார் சொன்னேன். அது வரைக்கும் பண்ண மாட்டோம்.
ஆமா,
இருந்தாதான் பண்ணுவோம் சொன்னோம்.
பண்ணுங்க சார். நாங்க இப்ப இங்க பேட்டி கொடுக்கறதே உங்களுக்கு
நீங்க அங்க போய் ரோட்ல பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. நீங்க அங்க போய் ரோட்ல பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. நீங்க அங்க போய் ரோட்ல பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க.
என்ன சார் ரோடு எப்படி சார்? தெரியாது, இங்கதான் இடம் இருக்குது சார், இங்கதான்.
இங்கே அலௌடு கிடையாது.
பரவாயில்ல சார், நல்ல நல்ல நல்லது பண்றீங்க சார். எவ்வளவு டிஸ்டன்ஸ் சொல்றீங்க? கொஞ்சம் கூட இல்லாம எங்களை பிக்கப் பண்றீங்க என்ன சார்? பிக்கப் பண்ணி அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நீங்க தான் சொன்னீங்க ரோட்ல போய் நிப்பேன்னு சொன்னீங்க.
நான் சொல்றேன்,
ஒரு எம்எல்ஏ தாறுமாறா பேசுறீங்க. எம்எல்ஏ தாறுமாறா பேசுறீங்க. நீங்க அதிகாரத்தை பயன்படுத்தி.
எவ்வளவு நாகரிகம், இடம் இல்லை, இடம் இல்லைன்னு சொல்றேன். இடம் இருக்கு, எங்களை பிக்கப் பண்றது என்ன சார்? நாங்க பயந்தவங்களா?
லேடிஸ்
சார், சார், பாருங்க, நாங்க
சொன்னாங்க. சொன்னாங்க.
நாங்க
நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொன்னேங்க சார், அவ்வளவுதான் சார்.
நீங்க சொல்ற மாதிரியே நாங்க கேட்கறோம், உங்களை மதிக்கிறோம். ஆட்சி ஆபீஸ்ல
நாங்க பேட்டி கொடுத்துட்டு அமைதியா போறோம் சார். எங்க வேலை முடிஞ்சது சார். இரு, இருப்பா, பின்னாடி அமைதியா இரு.
ஆட்சி ஆபீஸ்ல போய் கொடுக்குறோம். கூட்டம் நிறைய ரோட்ல நின்னா ரோடு பிளாக் ஆனா அதுக்கு நாங்க பொறுப்புனா நீங்க தான் பொறுப்பு.
அது அதுக்காக தான் சார் நான்
உங்களுக்கு தெரியாது, இவர் தெரியும் இன்ஸ்பெக்டருக்கு சார். அங்க இடம் கம்மி, இங்க அதிகமா இருக்குது, இங்க இடம் அதிகமா இருக்குது.
நீங்க பிக்கப் பண்ணு பிக்கப் பண்ணா என்னத்தை பிக்கப் பண்றது?
நான் சொல்றேங்க,
ஒரு ஒரு நாங்க போறோம்,
அங்க போனா சார், அங்க போனா அங்க போனா ரோடு பிளாக் ஆகும் சார்.
நாங்க போறோம்.
அதுக்காக தான் நாங்க சொல்றோம்.
ரோட்ல ரோட்ல நின்னு ரோடு பிளாக் ஆனா நாங்க பொறுப்பு இல்லை,
அது எப்படி அங்க மட்டும் ரோடு பிளாக் பண்ணுவீங்க? நாங்க அமைதியா ஓரம் நிக்கிறோம். லாரி எல்லாம் போகுது, பஸ் போகுது, டிஸ்டர்ப் இல்லாம தான் இருக்குது.
இங்க அதிகமா இருக்குது. ஏன்னா ஏன் சார் இடம் கம்மியா இருக்குது, உங்களுக்கு என்ன தெரியாதுங்க?
நீங்க தான் பொறுப்பு. நீங்க
எஸ்பி எஸ்பி இன்ஸ்பெக்டர்
அங்க போய் கட்சிக்காரன் தள்ளு முள்ளு பண்ணீங்கன்னா அப்புறம் ரொம்ப வேகமாயிடும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஆனா
ஆனா காவல்துறை நல்லா
இல்ல, எந்த கட்சிக்கார
அங்க ரோடு பிளாக்னா நாங்க பொறுப்பு இல்லை, நீங்க தான்.
அமைதியா போனது காலையில இருந்து சார்
எந்த கட்சிக்கார ரோடு வரணும்னு நீங்க பத்திரிக்கை ஒரு ஆள் பேசுங்களேன். நீங்க
அங்க ரோடு பிளாக் ஆனா நாங்க பொறுப்பு இல்லை, நீங்க தான்
நாங்க ரெகுலேட் பண்ணிடுறோம்.
சார். நீங்க நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நம்புறோம்.
அதை மட்டும் எப்படி சார் ரிலேட் பண்ணுவீங்க சார்?
அதுக்கு மேல நீங்க சொன்னீங்கன்னா அவங்க செய்வாங்க.
சரி, இப்ப ஏன் சார் இப்ப தொந்தரவு இல்லாம தானே சார் இருக்குது?
செய்யுங்க சார். நீங்க எது வேணா செய்யுங்க சார். நாங்க தயார்.
சார் ரோடு பிளாக் இல்லாம தானே இருக்கு
என்ன பண்றீங்க sir?
நீங்க சொல்றது road black பண்ணாதீங்கன்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா செய்ய மாட்டாங்க.
Sir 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 sir
சார்? இங்க பிளாக் பண்ணல
ரோட
sir sir
sir
black பண்ணாதீங்கன்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா பண்ண மாட்டாங்க.
நாங்க பண்ணேன்னு சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
சார் சார் இப்ப ரோடு பிளாக் இல்லாம தானே இருக்குது.
இப்ப இப்ப நாங்க என்ன பிளாக் பண்ண சொன்னாங்களா?
இங்க என்ன பிரச்சனை இருக்குது சார்? இப்ப இங்க என்ன பிரச்சனை?
யாருமே பிளாக் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்க சார். என்ன உங்களுக்கு
தள்ளி நிக்கலாம் சார், தள்ளி நிக்கலாம்
நீங்க எது வந்தாலும் என்ன உங்களுக்கு சட்டம் சட்ட ஒழுங்கு என்ன சீர்கெடுதா?
சார். இப்ப இப்ப சார் இப்ப சாயங்காலம் அமைச்சர் பப்ளிக் கொடுக்க மாட்டாரா
நாங்க
சார்? இப்ப சட்டமன்றத்திலே பேசலாம் சார்.
மீட்டிங்ல பேச போறாங்க.
அமைச்சர் வந்து
பதில் நான் பேசுறேங்க பாருங்க. நீங்க
மாவட்ட
ஒரு
ஒத்துழைப்புல அவங்களுக்கு குறையும் சொல்ல பாராட்டினாலும் சிக்கல், குறை சொன்னாலும் சிக்கல், பாராட்டினாலும் சிக்கல், குறை சொன்னாலும் சிக்கல்.
நாங்க பேசல எதுவுமே.
காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம்
அமைதியா எஸ்பி பேசுறாரு.
சொல்ல வந்தேன். இப்ப என்ன சொல்ல போறேன்னா, காவல்துறை அதிகாரிகள் எங்களை போக விடாம இங்கதான் பண்ணணும், இங்கதான் நிக்கணும், இப்படிதான் நிக்கணும்னு சொல்லி அடக்கிறது எந்த வகையில நியாயம்? அது குறிப்பா ரெண்டு அதிகாரி காவல்துறை சொல்றேன், நீங்க ரெண்டு பேர்த்தையும் இவங்க பாருங்க நடந்துகிட்ட விதம்.
ஏடிஎஸ்பி டிஎஸ்பி நாங்களாம் ரொம்ப இதுங்களா சார்?
ஏடிஎஸ்பி என்ன சொல்றாரு, உங்களை பிக்கப் பண்ணணும்னு சொல்றாரு.
பிக்கப் பண்ணுங்கிற என்னத்த என்ன பிக்கப் பண்றதுன்னு தெரியல எனக்கு.
பிக்கப் பண்ணுங்க சார். எஸ்பி சார் வந்தாரு.
அதனால உங்க அனுமதியோட அவங்கள பிக்கப் பண்ண சொல்லுங்க, பிக்கப் பண்ண சொல்லுங்க.
வேணா துப்பாக்கி கொடுங்க, பர்மிஷன் கொடுங்க, கொடுங்க எங்களை.
இந்த வார்த்தை நல்லா இல்லை, பிக்கப் பண்ண சொல்லுங்க.
சார் சரியில்லை சார். இந்த மாவட்ட நான் வந்து நான் வந்து நான் வந்து நான்
சொல்லுங்க சார்.
சார் நாங்க சார் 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 சார்
இந்த மா இந்த மாவட்டத்தில் எப்படி சார் இருக்குவாரு?
இத
இல்ல இந்த மாவட்டத்தில் எப்படி இருக்குவாரு?
சார் இந்த இயக்கம் வந்து சார்
காலையில
இந்த
சார் இந்த இருபத்தோரு
இருங்க இருங்க
மாவட்டத்தில் நாங்க எப்படி போயிட்டோம்?
உயிரை தியாகம் பண்ணி தான் சார் இந்த இயக்கம் வந்தது சார். அந்த அடக்குமுறை பிக்கப்புக்கெல்லாம் நாங்க பயந்துக்கிறது இல்லை சார்.
இல்ல அவர் எஸ்பி வந்து
இருப்பா கொஞ்ச நேரம். அவர் பேசும்போது யாரும் பேசுறாங்க. காலையில அமைச்சர்
எஸ்பி தெரியும்
இதை வந்து
சார்.
இல்ல சார், இருந்தாலும் இப்படி ஒரு உயர் அதிகாரிகள் ஒழுங்கு இவங்க
சார் சார் இவர் பேசலாங்களா? இப்ப நான் சார்
அப்ப உங்களையும் சேர்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிடுறேன்.
நடந்துக்கூடாது சார்.
சார் நீங்க திரும்ப திரும்ப தப்பா தான் சொல்றீங்க, தப்பா தான் சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க, உங்களையும் சேர்த்து சொல்லிடுறேன்.
நான் சொன்னதே வேற.
இல்ல இல்ல, இது உங்களுக்கு தெரியாது.
சார் இது வரைக்கும் நாங்க மக்களை
இ கம்யூனிட்டி மேல அவன் நியாயமா தான் பேசுவான்.
இருங்க, நான் சொல்றது என்னுடைய நியாயம். இல்ல இல்ல, அது தப்பு இல்ல. அது நான் தப்பா போயிடுங்களா?
இருங்க சார், ஏடிஎஸ்பி சார் விடுங்க சார்,
அது
ஏன்
பரவாயில்ல விடுங்க சார், எங்களை பிக்கப்
இல்ல இல்ல, தப்பா
இங்க
பண்ணுங்க சார்.
போயிடுங்களா அது?
இங்க சொல்றதுனால என்ன தப்பு?
நாங்க எந்த வித சின்ன பிரச்சனை கூட பண்ணாம எவ்வளவு ஒத்துழைக்கிறேங்க மக்களுக்காக.
ஒண்ணு, இங்க போட்டோம்னா பத்துக்கு பத்து முடியாது, வெளியில நிப்பாங்க, போக்குவரத்துக்கு இடைஞ்சல்.
சின்ன இடம் அது.
இங்க நின்னோம்னா பாருங்க எவ்வளவு இடம், யாருக்கும் ஏன்
இடம் நிறைய இருக்குது போறவங்க இந்நேரம் முடிஞ்சிட்டுங்க சார்.
இந்நேரம் முடிச்சிருக்கோம்.
இவங்க பண்ண வேலை இவங்களே இது
ஒரு மணி நேரமே
இல்ல சார், இங்க கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அதான் சொல்லுங்க சார்.
இந்த மாவட்ட மக்களுக்கு உங்களை விட எங்களுக்கு அக்கறை சார். இந்த மாவட்ட மக்கள் நல்லா இருக்கணும் ஒரே நோக்கம் தான் நாங்க பண்றோம் சார்.
சரி, ஏன்
இந்த மாவட்ட மக்கள் நல்லா இருக்கணும் சார். ஒரு மக்கள் கூட பாதிக்க கூடாது. அதனால நாங்க
இல்ல நாங்க இவங்களை பத்தி சொல்றோம், நீங்க அவங்களுக்காக சொல்லி
சார் நாங்க யாருக்கும் விரோதி கிடையாதுங்க சார்.
இல்ல, அவர் விரோதி மாதிரி தான் பாக்குறாரு.
எந்த கட்சிக்கும் நாங்க விரோதி கிடையாது,
சரி
சார் சார் சார்
உங்களுக்கு விரோதி கிடையாது.
இருங்க, பிக்கப் பண்றதுங்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா?
நானுங்க நல்லா புரிஞ்சுக்காங்க, யாருக்கும் கிடையாது.
நாங்களும் பார்த்தோங்க சார், காவல்துறை பார்க்கல சார்.
நீங்க
டி கே மணியை
நாங்க
போய் பண்ணாங்கன்னா
என்கிட்ட
நான் வந்த பிறகு நீங்க பேசக்கூடாது.
உங்க வார்த்தை சரியில்லை சார்.
பிக்கப் நல்ல வார்த்தையா?
நான் வந்த பிறகு நீங்க பேசாதீங்க. நான் வந்த பிறகு நீங்க பேசாதீங்க.
அங்க இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்க உங்களை பிக்கப் பண்ணுவோம், பண்ணுங்க, பிக்கப் பண்ணுங்க வாங்க.
எஸ்பி சார் பேசுறது என்ன? சரி விடுங்க, ஏன்ட்ட பேசுங்க, ஏன்ட்ட பேசுங்க, வாங்க வாங்க சார், ஏன்ட்ட பேசுங்க, வாங்க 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 பண்ணி சார்.
என்ன பிக்கப் பண்ணிடுவீங்க? என்ன பிக்கப் பண்ணுவீங்க சொல்லுங்க?
சரி சரி, நாங்க நீங்க பேசுங்க. இன்னும் இங்க தான் இருக்க போறோங்க.
நான் வந்துட்டேன், நீங்க பேசுங்க.
நாங்க இன்னும் நீங்க தான் இருக்க போறோங்க.
பிக்கப் பண்றதுங்கிற வார்த்தை வேற எங்கேயாவது பிக்கப் பண்ணுங்க, வேற எங்கேயாவது பிக்கப் பண்ணுங்க.
எல்லாம் தெரிஞ்ச ஆட்கள் தான்.
இந்நேரம் பிரச்சனை பிரஸ் மீட் முடிஞ்சு போயிருப்போம் சார், கலைஞ்சு போயிருப்போம்.
சார்.
நாங்க யாராவது கடை உடைன்னு சொன்னோமா, அடின்னு சொன்னோமா, யார்ட்டா போய் நின்னு சொன்னோமா சார்?
சார் சாதாரண
ஆளு நீங்க தான். இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கு.
ஆமா ஆமா,
உள்நோக்கமெல்லாம் கிடையாது சார்.
கலவரத்தை உண்டாக்கி எங்களுக்கு கெட்ட பேரு, உங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு
ஏடிஎஸ் போயிட்டு ஏதோ உள்நோக்கம் இருக்கு சார்.
நீங்க சொல்றதுக்கு நான் எஸ்கார்ட் பண்ண
அமைதி அமைதியா கலவரத்தை தூண்டி பெருசு பண்றதுதானே காவல்துறை.
அவர் போய் விசாரணை.
எல்லா விஷயம் வேலை பார்த்து தான் வரேன்.